மிகப்பெரிய அற்புதமான பழம்பெரும் இயக்குனர் SP Muthuraman sir அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவரை நல்ல ஒரு கை பலத்த கைத்தட்டலோடு அவரை வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். மதுரையின் அட்சய பாத்திரம் என்கிற அமைப்பு கொரோனா இரண்டாவது அலை நேரத்திலே ஆரம்பிக்க பெற்று தினந்தோறும் ஒரு 300 பேருக்கு ரோட்டோரத்தில் இருக்கிற வறியவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அரசு ராஜாஜி பொது மருத்துவமனையில் தலை காயம் விபத்து பகுதியிலே தினந்தோறும் ஒரு 300 பேருக்கு மதிய உணவு வழங்குகிற திட்டம் தொடங்க பெற்று இன்றைக்கு 1000வது நாள் தொடர்ச்சியாக இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார் என்பார்கள். அதுவும் வழியில்லாத பெருமக்களுக்கு தினந்தோறும் தொடர்ச்சியாக மதுரையின் அட்சய பாத்திரம் உணவினை வழங்கிக் கொண்டிருக்கிறது. மணிமேகலை பாத்திரத்தில் வருகிற அந்த அட்சய பாத்திரம் என்கிற பெயர், அது அட்சய பாத்திரம், அது மதுரையின் அட்சய பாத்திரம் ட்ரஸ்ட் என்கிற அமைப்பாக தொடங்க பெற்று இந்த திட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. ஆக்சுவலா இன்னைக்கு 1000வது நாள். வழக்கமாக உணவினை கொடுத்து விடலாம் நினைத்துக் கொண்டிருந்த பொழுது நம்முடைய உரத்த சிந்தனை அமைப்பின் சார்பாக நம்முடைய மங்கையர்க்கரசி கல்லூரியிலே பாரதி உலா நிகழ்வு நடைபெற்றது. அந்த நிகழ்விலே உரத்த சிந்தனை அமைப்பினுடைய நிறுவனர் அருமைக்குரிய உரத்த சிந்தனை உதயராம் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். நம்முடைய இயக்குனர் SP Muthuraman அவர்களையும் உதயராம் அவர்களையும் மதுரையின் அட்சய பாத்திரம் சார்பாக வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். திடீரென்று இன்றைக்கு காலை நம்முடைய அறையிலே போய் ஐயாவிடத்திலே இது மாதிரி 1000வது நாள் நிகழ்வு எனக்கு ஒரு நல்ல சிறப்பு அழைப்பாளரை வைத்து நடத்தியிருக்க வேண்டும். இருந்தாலும் வாராது வந்த மாமுனி போல நம்முடைய ஒரு அருள்கொடையாக நம்முடைய இயக்குனர் சிகரம் அருமைக்குரிய SP Muthuraman அவர்கள் இன்றைக்கு நம்மிடத்திலே வருகை தந்திருப்பது ஒரு சிறப்பு. ரோட்டோரத்தில் இருக்கிற வறியவர்கள் ஐயாவை ரோட்டிலே அழைத்து போய் உணவு கொடுப்பதை காட்டிலும் வழக்கமாக நாம் கடந்த 10 ஆண்டுகளாக பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதந்தோறும் 250 பேருக்கு 10 கிலோ அரிசி வழங்குகிற ஒரு புனிதமான திட்டத்தை செயல்படுத்தி வருகிறோம். அதனால இந்த அரங்கத்துக்குள்ளே பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் மட்டும் அழைத்து அவர்களுக்கு உணவினையும் அரிசியும் இன்னைக்கு வழங்கினால் அது சிறப்பாக இருக்கும் என்பதாக கருதி இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த என்ன கொடுக்குறதுன்னு தெரியல, பெரியவாளையும் கொடுக்குறவங்களுக்கு அது ஒரு போட்டோ.
வாழ்வில் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதான செய்தியாக தன்னுடைய உரையை வைக்கிறார். ஐயா அவர்களுக்கு எங்களுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு பேசும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
3 வருஷமா ரொம்ப அருமையான ஒரு சேவை செஞ்சுட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் வந்து அந்த மாணவர்களுக்கெல்லாம் உற்சாகப்படுத்தணும்னு பாரதி பேர்ல யுவ பாரதி விருதுகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இசையிலும் சரி, பேச்சிலும் சரி, அதே போல நடனத்திலும் சிறந்து விளங்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவர் வந்து விருதுகள் வழங்கி குழந்தைகளை உற்சாகப்படுத்தினார். நான் நோய் தொற்று காலத்துல முக்கியமா எல்லாருக்கும் தேவைப்பட்டது உணவு. அதுவும் யாருக்குன்னா அவங்கவுங்க வீட்டில் அடைஞ்சிருவாங்க இந்த கொரோனா காலகட்டத்தில். ஆனால் வாழ்வாதாரம் இல்லாதவர்கள், இதுபோல மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் என்ன அந்த நேரத்தில் யார் வந்து உதவுவாங்க? அப்போ அந்த நேரத்தில் தெய்வம் போல இவர் மனசுல மகா பெரியவர் தோன்றி இவங்களுக்கெல்லாம் நீ ஏதாவது செய்யணும்னு அப்படின்னு சொன்னதனுடைய விளைவாக இந்த அட்சய பாத்திரம் திட்டம் உருவானது. இந்த அட்சய பாத்திரம் திட்டம் இன்னைக்கு வந்து 1000வது நிகழ்வு இன்றைக்கு ஆரம்பித்திருக்கிறது என்று கேட்கும்போது 1000 நாட்கள் தொடர்ந்து ஒருவர் ஒரு நல்ல காரியத்தை செய்கிறாருன்னா அது நிச்சயமா வந்து சாதாரண மனிதன் செய்யக்கூடிய பணி அல்ல, ஆண்டவனே அவருக்குள் இறங்கி செய்யக்கூடிய ஒரு பணி அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப சிறப்பான பணியை இன்னைக்கு அவர் செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு காலையில வந்து நாங்க மதுரைக்கு வந்ததே இன்னைக்கு எங்களுக்கு நேற்று 2 நாளைக்கு முன்னாடியே நாங்கள் திட்டமிட்டு வந்தோம். தெரிந்த உடனே இன்னைக்கு வந்து எங்ககிட்ட ரூம்ல கேட்டாரு, நாங்கள் நிகழ்ச்சி முடிஞ்சு கண்டிப்பா வரோம், அதனால நல்ல காரியம் செய்யும்போது நாமும் அவங்க கூட இருக்கணும். முத்துராமன் சாரும் உடனே அதுக்காக வருகிறேன் என்று சொன்னார். நாங்கள் இன்னொரு நிகழ்ச்சிக்கு போக இருந்தாலும் கூட நடுவில் வந்து உங்களை எல்லாம் பார்த்து உங்களுக்கு இந்த சின்ன உதவியை நாங்கள் ஒரு கருவியாக செய்து உங்களை வந்து இதை கொடுக்க போறோம்.
பாலு உட்பட இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அக்ஷய பாத்திர நிகழ்ச்சியினுடைய 1000வது நிகழ்ச்சியை கொண்டாடுவதற்கு நாங்கள் பெருமைப்படுகிறோம். பசி என்பது வயிற்றில் ஒரு நெருப்பு காட்டுற மாதிரி உணர்ச்சி. வள்ளலார் சொல்வதைப் போல அந்த நெருப்பை அணைப்பதற்கு அவர் கொடுக்கிற உணவு தான் காரணமாக இருக்கிறது. வள்ளலார் அவர்கள் கிட்டத்தட்ட 300 ஆண்டு காலமாக அணையாத அடுப்பை வைத்து அனைவருக்கும் உணவு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதே போல நம்முடைய நெல்லை பாலு அவர்களும் 1000 நிகழ்ச்சிகளை கொடுத்து அனைவருக்கும் உணவளித்து வருகிறார். அப்படி உணவளித்து வருகிற நெல்லை பாலு அவர்களுக்கும் அதனை உண்டு அந்த நெருப்பை அணைக்கிற அந்த பெரியவர்களுக்கும் உங்களுடைய உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே நீங்கள் செய்கிற இந்த காரியம் ஒரு பெரிய புண்ணியம், யாரும் செய்ய முடியாத ஒரு புண்ணியம். அவர் ஏதோ பெரிய பணத்தையோ இப்போ பேங்கில் போட்டு செய்கிறார், மக்களுடைய உதவி வச்சு செய்கிறார். அப்படி உதவி செய்கிற அந்த மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஆகவே இந்த உணவு சாப்பிடுகிற பெரியவர்களுக்கும் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு அவர்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய இந்த காரியத்தை செய்கிற நம்முடைய பாலுவுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகங்களைச் சேர்ந்தவர்களுக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே நாங்கள் சொல்கிற இந்த நிகழ்ச்சி எல்லா மக்களிடத்திலையும் போய் சேர்ந்து எல்லா மக்களுக்கும் உதவி செய்கிற மாதிரி பாலு அவர்கள் தொடர வேண்டும் என்று உளமாற வாழ்த்துகிறோம். ஆகவே நம்முடைய கையில் தான் வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையை சரியான முறையில் செய்கிற பாலுவுக்கு என்ற மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன்.
நீங்கள் ஃபோட்டோ எடுத்துருங்க.
வாங்க சார், கொஞ்சம் முன்னாடி வாங்க. நீங்க அம்மா நல்லா திரும்புங்கம்மா, இன்னும் திரும்பலாங்கம்மா.
போதும் போதும் போதும்.
பிடிச்சுங்க.
அப்படியே இருங்கம்மா.
பாருங்க.
இது வச்சுக்கோங்க. ரெண்டு கை ரெண்டு கை பிடிச்சு நேராக பாருங்க.
அப்படியே நேரா பாருங்க. அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எலெக்ஷன் பாருங்க.
அடுத்த அடுத்த
அம்மா, நீங்கள் நேராக நில்லுங்கம்மா,
என்ன டான்ஸ்
நீங்க விட்டுருங்கம்மா,
கொஞ்சம் நில்லுங்க.
அது?
ஆ.
நீங்க விட்டுருங்கம்மா. அது வந்து ஃபோட்டோகிராஃபர்.
ஓகே ஐயா சொல்லுங்க. 1000 நாளும் இன்னைக்கு.
ஆகவே இந்த நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆகவே வாழ்க்கையை உணவளித்து அந்த வயிற்றுடைய வெறியை அடக்கி அதனை சுகமான வாழ்க்கை வாழ்கிற வாழ்க்கை முறையை தெரிவித்திருக்கிற நம்முடைய ஐயா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த தகுந்திருக்கிற பத்திரிகையாளர்கள், ஊடகங்களைச் சேர்த்தலாம் இப்படி உதவி செய்கிற நம்முடைய ஐயா அவர்கள் பாலு அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்தையை சொல்கிறேன். அவர்கள் தொடர்ந்து தங்களுடைய பணிகளை தொடர வேண்டும். அதன் மூலமாக அவர்கள் நலம்பெற வேண்டும். அவருடைய பெற்றிருக்கிற அந்த பணிக்கு தங்களுடைய வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நீங்களெல்லாம் உறுதியாக அவரை பாராட்டி வாழ்த்தி மேலும் பல வேலைகளை செய்வதற்கு எல்லா உலகத்தில் இருக்கிற பத்திரிகையாளர்கள் அவருக்கு துணையாக செய்ய வேண்டும்.